நீங்க இரவும் பகலும் வேதத்தை தியானிச்சீங்கன்னா you will walk like the word of God, you will act like the word of God, you will see like the word of God. அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். வியாதி என்னை ஜெயிக்க முடியாது, பலவீனம் என்னை ஜெயிக்க முடியாது, ஏன்னா எனக்குள் ஒரு ஜீவன் ஓடிக்கொண்டிருக்கு. That same life is inside you and inside me. You are called to be a success. ஏன்னா the spirit of success is inside of you. Hallelujah.
இந்த முதல் நாள் வேத பாடக கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஹalleluya, ஆமென், ஹalleluya. இந்த நாள் நான் முக்கியமாக எடுக்கக்கூடிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், it's going to be science and Bible. அதாவது பரிசுத்த வேதாகமமும் விஞ்ஞானமும், இதன் அடிப்படையிலே நாம் எவ்வளவு கடைசி நாட்களிலே இருக்கிறோம் என்பதை குறித்தும் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாசிப்போம். தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். தானியேலாகிய நீயோவென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதை பொருளாக வைத்து வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு, அப்பொழுது அநேகர் அங்கும் இங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகி போகும் என்றான். தானியேலாகிய நீயோவென்றால், நன்றாக கவனியுங்கள், தானியேலாகிய நீயோவென்றால் முடிவு காலம் மட்டும், எப்ப வரைக்கும்? முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதை பொருளாக வைத்து வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு. நான் ஏற்கனவே போன முறை சொன்னேன், முடிவு காலம் என்பதும் கடைசி காலம் என்பதும் வித்தியாசமான ஒன்று. The times of the end, அதே நேரத்தில் லாஸ்ட் டேஸ் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. Time of the end, last days. நம்ம எப்பவுமே சொல்லுவோம், நம்ம எல்லாம் லாஸ்ட் டேஸ்ல இருக்கிறோம், கடைசி நாட்களில் இருக்கிறோம் என்று சொல்லுவோம்.
ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் தான், தமிழ்ல ஒரு சின்ன வித்தியாசம் தான். கடைசி நாட்கள்ல இருக்கிறோம், கரெக்ட் தான். ஆனா இங்க சொல்லி இருக்கிறது முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதை பொருளாக நீ வைத்து வைத்து, டைம் ஆஃப் the end என்று போடப்பட்டு இருக்கிறது. There is a difference between time of the end and the last days. முடிவு காலத்துக்கும் கடைசி நாட்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அப்ப கடைசி நாட்கள் எப்பொழுது ஆரம்பித்து விட்டது? கடைசி நாள் எப்ப ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால், அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே பேதுரு சொல்றான், கடைசி நாட்களிலே மாமிசமான யாவர் மேலும், கடைசி நாட்களில் மாமிசமான யாவர் மேலும், அது அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்துல நடந்து விட்டது. அப்ப கடைசி நாட்கள் எப்ப ஆரம்பித்து விட்டது? முதல் நூற்றாண்டிலே ஆரம்பித்து விட்டது. இப்ப நம்ம இருக்கிறோம் பாத்தீங்களா, இந்த காலம் கடைசி நாட்கள் இல்ல, இது முடிவு காலமாக இருக்கிறது. This is a time of the end. இது முடிவு காலமாக இருக்கிறது. அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் ரொம்ப க்ளோஸ் பையா வந்துட்டோம். இயேசுவினுடைய வருகைக்கு மிக சமீபமான ஒரு நாட்களில இருக்கிறோம். ரொம்ப சமீபமான ஒரு நாட்களில இருக்கிறோம். அங்க தானியேல்ட்ட அந்த தேவதூதன் சொல்றான், தானியேலாகிய நீயோ வென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை என்ன வை, புதை பொருளாக வைத்து வைத்து. இதை நிறைய பேர் படிச்ச உடனே என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் புதை பொருளுங்க, இரண்டாம் வருகையை குறித்து ரொம்ப ஆராய்ந்து பார்க்க கூடாதுங்க, இதெல்லாம் தானியேலுக்கு ஆண்டவர் சொல்லிட்டாரு, புதை பொருளாக புதைத்து வைத்து நீ அதுக்கு முத்திரை போடு என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லுகிறோம். நல்லா கவனிங்க, எது வரைக்கும் புதை பொருளாக வைத்து வைக்க சொன்னார்னா முடிவு காலம் வரைக்கும் தான் புதை பொருளாக வைக்க சொன்னார். முடிவு காலம் வரைக்கும் தான். கடைசி நாட்கள் ஒன்றாவது நூற்றாண்டுல ஆரம்பிச்சிருச்சு. கடைசி நாட்கள்ல மாமிசமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். இப்ப என்னவா இருக்கு? முடிவு காலமாக இருக்கிறது. அப்ப இந்த காலத்துல நீங்களும் நானும் இயேசுவின் வருகைக்கான அடையாளங்களை அறிந்து கொள்ள முடியும். ரொம்ப சீக்கிரத்தில் வரப்போகிறார் என்பதையும் நீங்களும் நானும் நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும் பொழுது, அதையெல்லாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, உண்மையில இயேசுனுடைய வருகை ரொம்ப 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 சமீபமாக இருக்கிறது என்பதைத்தான் அது குறிக்கிறது. நமக்கு நிறைய நேரத்துல செய்திகளை குறித்து சரியாக தெரிவதில்லை. நான் கொஞ்ச நாளைக்கு முன்பாக ஒரு செய்தியை பார்த்தேன். அதுல இஸ்ரேல் அந்த உளவுத்துறை சொல்லுகிறது, ஒரு வருஷத்திற்குள் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரித்து விடும். ஒரு வருஷத்திற்குள்ளாக ஈரானுடைய முழு திட்டம் என்னவென்று சொன்னால் இஸ்ரவேலை உலகத்தின் வரைபடத்திலிருந்து அழித்து விட வேண்டும். இது உளவுத்துறையில அவன் கண்டுபிடிச்சிருக்காங்க இஸ்ரேல். ஆனால் இஸ்ரேல் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவின் இடத்துல சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ஜார்ஜ் புஷ் நீங்க பதவி இறங்குறதுக்கு முன்னாடி ஈரான் மேல அவனுடைய அணு ஆயுத அந்த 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 பகுதியின் மேல நீங்கள் குண்டுகளை போட்டு நீங்கள் அதை முற்றிலுமாய் தகர்த்து விட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க பிரஷர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஏதாவது நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்றாங்க. ஏன்னா இஸ்ரவேலுக்கு இது சாவா வாழ்வா என்கிற பிரச்சனை. விட்டா அவன் அணு ஆயுதத்தை போட்டு விடுவான். இப்ப இவன் செய்யணும். ரொம்ப குறுகிய காலகட்டம். அதை படிக்கும் பொழுது யோசிச்சேன், ஒரு வருஷ காலகட்டம் தான். இல்லை என்று சொன்னால் ஈரான்ல ரொம்ப மும்முரமாக இருக்கிறார்கள், இஸ்ரவேலை அழிக்க வேண்டும். இப்ப இஸ்ரவேல் எதிர்த்து போய் அணு ஆயுதங்களை வைத்து அந்த அந்த இடங்களை தகர்த்து விட்டால் என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. மூன்றாவது உலக மகா யுத்தம் வெடிக்கக்கூடிய ஒரு பெரிய அபாயமும் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு உலகம் போய்கொண்டிருக்கிறது. உலகம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கர்ப்ப வேதனை படக்கூடிய ஒரு காலகட்டத்திலே போய் கொண்டிருக்கிறது. இயேசுவின் வருகை மிக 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 சமீபமாக இருக்கிறது. இஸ்ரவேலை குறித்து படிக்கும் பொழுது நீங்கள் அந்த காரியங்களை ரொம்ப இலகுவாக அறிந்து கொள்ளலாம். Because Israel அதுதான் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா தேவனுடைய கடிகாரமாக இருக்கிறது. இன்னைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா கடைசி நிமிஷத்தின் கடைசி நொடிகளுக்குள்ளாக நீங்களும் நானும் வந்து விட்டோம். We are very close by. நான் உங்களை பயமுறுத்துகிறதற்காக சொல்லவில்லை, இதை ஒரு நற்செய்தியாக சொல்லுகிறேன். நிறைய பேருக்கு இயேசு வர்றாரு அப்படின்னு சொன்ன உடனே பக்கு பக்குன்னு இருக்கும். இயேசு வர்றாருன்னு சொன்ன உடனே ஒரு பயங்கரமான கூட்டம் அப்பா அப்படின்னு பயந்துருவாங்க. ஆனா நான் சொல்றேன், இயேசு வருகிறார் அப்படின்னு சொன்னா ஆதி அப்போஸ்தலர் நாட்கள்ல மாரநாதா அப்படின்னு சத்தம் போடுவாங்க. ஆமென். அந்த சந்தோஷம் நமக்கு இருக்கும். ஆமென். நம்மள என்ன விட்டுட்டா போக போறாரு அவரு? இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட, அப்புறம் என்ன எனக்கு கவலை? ஆமென். ஆமென். யோசுவா இடத்துல ஆண்டவர் சொல்றார், பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ போகுமிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர். ஏன் அவன் பலம் கொண்டு திடமனதா இருக்கணும் தெரியுமா? போகும் இடமெல்லாம் தேவனாகிய கர்த்தர் அவன் கூட இருக்கிறாராம். இன்னைக்கு நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இந்த இயேசு மிக விரைவாக வரப்போகிறார். சரி, இந்த கடைசி நாட்கள்ல ஒரு காரியம், அதே தானியேல்ல வாசிச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு, அப்பொழுது, எப்பொழுது, அப்பொழுது, இதை ரொம்ப நல்லா கவனிக்கணும், இந்த வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். அப்பொழுது, அப்பொழுதுனா எப்பொழுது? முடிவு காலத்துல. ஆமென். முடிவு காலத்துல அப்பொழுது, அதாவது அந்த காலம் வரைக்கும் நீ அதை புதை பொருளாக வை. ரைட்? அந்த காலம் வரைக்கும் நீ புதை பொருளாக வைத்து அதை மூடி போடுன்ட்டாரு. அப்ப சொல்றாரு, அந்த காலம் எப்பன்னா, அப்பொழுது அநேகர் அங்கும் இங்கும் ஓடி ஆராய்வார்கள், ஆராய்ச்சி செய்வார்கள். அப்படிதான் அர்த்தம் இல்லைங்களா? They go make research, they discover things, they invent something. அவர் ஏதோ ஒன்றை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓடி ஆராய்வார்கள். என்ன பண்ணுமா அடுத்தது? அறிவும் பெருகி போகும். நல்லா கவனிங்க, அறிவும் பெருகி போகும். இது முடிவு காலத்தின் ஒரு அடையாளம். டைம்ஸ் ஆஃப் the எண்ட் ஒரு அடையாளம். நல்லா கவனிங்க, அறிவு பெருத்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். நிமிஷ நேரத்துல காரியங்கள் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கிறது. Models after models of models are coming out. Computer இன்னைக்கு வாங்கணும்னா அடுத்த மாடல் கம்ப்யூட்டர் அடுத்தது வந்துருது, அடுத்த ஒண்ணு வாங்கணும்னா அடுத்த ஒண்ணு வந்துருது. பாத்தீங்கன்னா everything is changing in a rapid speed. பயங்கர ஃபாஸ்டா எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. அறிவு பெருத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அறிவு பெறக்கூடிய ஒரு காலம் தான் முடிவு காலமாக இருக்கிறது. முடிவு காலம் தான் கடைசி நேரம். இப்ப நல்லா கவனிங்க, இப்ப பிசாசனுடைய ஒரு பெரிய தந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு காலம் வரும். இப்ப நான் அதை தான் எடுக்க போறேன். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு காலம், அதான் முடிவு காலம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பல விதமான காரியங்கள், படிப்புகள், நமக்கு தெரிந்தவைகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னா, மெது மெது மெதுவாக நம்மை தேவனை சந்தேகப்படும்படியாக, It makes us to doubt the authentic, authenticity of this world. இந்த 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 வேத புத்தகத்தின் ஒரு தெய்வீக தன்மையை, ஒரு அதிகாரப்பூர்வத்தின் தன்மையை, உண்மைத்துவத்தை சந்தேகப்படத்தக்க விதத்திலே நம்மை வேறு விதமாக கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அதனாலதான் நான் அந்த நோட்டீஸ்ல போட்டிருந்தேன், true science is not against Bible and Bible is not against true science. இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உண்மையான விஞ்ஞானம் அது வேதத்திற்கு புறம்பானது அல்ல. அதே போல வேதமும் விஞ்ஞானத்திற்கு புறம்பானது அல்ல. இத வரிசையா நாலு நாட்களிலும் பார்க்க போகிறோம். அநேக சான்றுகளை சொல்ல போறேன். உலகத்தின் தோற்றம் வேதாகமம் கூறுவது என்ன? What does the word of God say about creation? சிருஷ்டிப்பை குறித்து வேத புத்தகம் என்ன சொல்லுகிறது? இதுல நீங்களும் நானும் மாறக்கூடாது. ஏன் கேட்டீங்கன்னா, சிலர் யோசிக்கலாம், இதுல என்னங்க பெரிய வித்தியாசம் இருக்குது, சிருஷ்டிப்பை குறித்து எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு கன்னியாஸ்திரி, அதாவது ஒரு சிஸ்டர், தன்னுடைய வாழ்க்கையே விவாகம் செய்யாம, திருமண வாழ்க்கையில ஈடுபடாம, அவங்க சமூக சேவைக்கென்றும் இயேசுவுக்கென்றும் ஒப்பு கொடுத்தவர்கள், ஒரு கன்னியாஸ்திரி. அவர்கள் ஒரு முறை சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அவங்க சொன்னாங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றுல இருந்து பதினொன்று வரைக்கும் அது சும்மா ஒரு கதை. மோசே சும்மா சொல்லிட்டு போயிட்டான், அவனுக்கு ஒண்ணும் தெரியல, சும்மா கதை மாதிரி சொல்லிட்டு போயிட்டான். இந்த நாட்கள்ல அதெல்லாம் பொய் என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது, அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை. அதற்கு பின்பாக இருக்கிறத இன்றைக்கு சமுதாயத்துக்கு ஏற்ற விதத்துல, இன்னைக்கு நமக்கு சில காரியங்கள் ஏற்ற விதத்துல நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செஞ்சாங்க, என்கிட்ட ஒரு நாள் சொன்னாங்க. அப்ப எனக்கு இது புரியல, ஆதியாகமம் ஒண்ணுல இருந்து பதினொன்னு கட்டுக்கதையா அப்படின்னு யோசனை. இன்னைக்கு நல்லா கவனிங்க, இன்றைக்கு உலகத்துல அநேகர் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அநேக கிறிஸ்தவர்களும் இன்னைக்கு ஒரு காம்ப்ரமைசிங் மோடுக்குள்ள வந்துட்டாங்க. என்னன்னா, இதெல்லாம் ஒரு கட்டுக்கதையாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி. நம்ம கிடையாது, ஆனா அவர்கள் நம்புகிறார்கள். அதைத்தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு சிருஷ்டிப்பின் காரியங்களை சொல்ல போறேன். விஞ்ஞானம் சொல்லக்கூடிய சிருஷ்டிப்பின் காரியங்களையும் நான் சொல்ல போறேன். அங்க நடக்கக்கூடிய சில காரியங்களை நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். பாருங்க, உலகத்தின் தோற்றம் வேதாகமம் கூறுவது என்ன பாருங்க. முதல் எடுத்தோன வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானங்களையும் பூமியையும் அவர் சிருஷ்டித்தார் என்று போடப்பட்டிருக்கிறது. He created from out of nothing. அவர் ஒன்றுமில்லாமையிலிருந்து எல்லாவற்றையும் உண்டாக்கினார். காணப்படாதவைகளிலிருந்து, சாரி, ஒன்றுமில்லாமை என்று சொல்ல சொல்வதை காட்டிலும் காணப்படாதவைகளிலிருந்து என்று சொல்வது நேர்த்தியான வார்த்தை. ஏன்னா எபிரேயர் பதினொன்று மூணுல அப்படிதான் சொல்லி இருக்குது. காணப்படாதவைகளிலிருந்து காணப்படுகிற யாவையும் அவர் உண்டாக்கினார். அப்ப தேவன் ஆதியிலே வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். அது எப்படி இருந்தது? ஒழுங்கின்மையும் வெறுமையும், அங்க என்ன இருந்தது? இருளும் இருந்தது. அப்ப தேவன் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாருங்க, இதான் உலகம். உலகத்தை தேவன் எப்படி உண்டாக்குகிறார். இந்த இந்த உலகம் தான் ரொம்ப முக்கியம். Earth is the only place where living beings are. உலகம் ஒன்றுலதான், இந்த பூமி உருண்ட ஒண்ணுலதான் ஜீவ ராசிகள் என்ன இருக்குது, சரிங்களா? It is there. ஆனா வேறு கிரகத்துல ஏதாவது உயிரினங்கள் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப மார்ஸுக்கு ஒரு ஒரு ரோவர் என்று சொல்லக்கூடிய ஒரு விண்வெளி களம் போய் அங்க போய் இறங்கிருச்சு. அங்க போய் அவங்க பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப தண்ணீர் இருக்கிறது, ஐஸ் கட்டி இருக்கிறது என்றெல்லாம் அதெல்லாம் நான் வந்து மூன்றாவது நாள்ல எடுக்க போறேன், சரிங்களா? அப்ப இதுதான் ஒரே இடம் தேவன் மனிதனுக்கென்று இந்த இந்த பூமியை சிருஷ்டித்தார். பாத்தீங்கன்னா பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளாக இருந்தது. ஆண்டவர் சொன்னார், வெளிச்சம் உண்டாவதாக. ஏன்னா பூமியின் மேல் முழுவதும் ஜலமாக இருந்தது. ஆண்டவர் சூரியனை முதல்ல படைக்கல, என்னத்தை உண்டாக்கினார்? வெளிச்சம் உண்டாவதாக என்று சொன்னார். வெளிச்சம் என்ன ஆயிற்று? உண்டாயிற்று. அடுத்தது தேவன் என்ன பண்ணினார்னா, கீழே இருக்க அந்த அந்த தண்ணீரை என்ன பண்ணினார்? இரண்டாக தேவன் பிரித்தார். மேலே இருக்கிற தண்ணீரை அவர் என்ன பண்ணினார்னா வானங்களுக்கு மேலாக கொண்டு போனார். இன்னொரு தண்ணீரை கீழே சமுத்திரத்துல வச்சார். நடுவுல இருக்கக்கூடியது God called it as firmament, ஆகாய விரிவு என்று சொன்னார். அவர் ஆகாய விரிவை உண்டாக்கினார். பின்பு சமுத்திர கடலை என்ன செஞ்சார்னா, தண்ணீர் எல்லாம் ஒரு இடத்துல போய் சேரு என்று சொல்லி அவர் சமுத்திரத்தையும் கடன் கடலையும் அவர் வெட்டாந்தரைகளையும் அவர் உண்டாக்கினார். இது நமக்கு எல்லாம் தெரியும், அதனாலதான் நான் வேகமாக சொல்லிக் கொண்டு செல்கிறேன். அங்கே சமுத்திரத்தை உண்டாக்கினார், வெட்டாந்தரைகளை உண்டாக்கினார். பின்பு தேவன் தன்னுடைய தன்னுடைய வித்தின் பிரகாரமாக, according to his kind, அதாவது அங்கே ஒவ்வொன்றும் முளைப்பிக்கத்தக்க விதத்திலே தேவன் விருட்சங்களையும் கனிதரும் விருட்சங்களையும் அங்கே அவர் மிரு அந்த செடிகளையும் அவர் உண்டாக்கினார். அதை வாசிக்கிறேன் கேளுங்க. பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதிகளின்படி விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார். ஆமென். தங்கள் தங்கள் ஜாதியின்படிதான் அதெல்லாம் உண்டாக்குச்சு, வேற ஜாதிக்கு மாறல.
கவனிங்க, அடுத்தது தேவன் சந்திரனை உண்டாக்குறார், நட்சத்திரங்களை உண்டாக்குகிறார், சூரியனை உண்டாக்குகிறார். அதன் பின்பு ஜீவ ஜீவ ஜந்துக்களை உண்டாக்குகிறார். அவர் நீரில் வாழும் ஜீவ ஜந்துக்களை உண்டாக்குகிறார், வானத்தில் பறக்கும் பறவைகளை உண்டாக்குகிறார். பின்பு தேவன் மிருக ஜீவன்களை உண்டாக்குகிறார். கடைசியாக தேவன் மனிதனை உண்டாக்குகிறார். நல்லா கவனிங்க, God created man. நிறைய பேருக்கு சில காரியங்கள் புரிவதில்லை. மனிதனை தேவன் உண்டாக்கினார். ஆதியாகமத்தின் புத்தகம் ஒன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நான் திரும்பவும் சொல்ல வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்.
தேவன்
அவனை தேவனுடைய சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். அப்ப மனிதனை தேவன் எப்படி சிருஷ்டித்தார் என்று சொன்னால் அவருடைய சாயலாக சிருஷ்டித்தார்.
உண்டாக்கினார்.
Man was created in the image of God. அவருடைய சாயலிலே மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டான். சிருஷ்டிப்பு என்று சொல்லும் பொழுது அங்கே பாரா என்கிற பதம் உபயோகிக்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாரா என்று சொல்லும் பொழுது ஒன்றும் இல்லாமையிலிருந்து ஒன்றை பிறப்பிப்பதன் பெயர்தான் பாரா என்கிற பதம். அப்ப தேவன் ஆதியிலே ஒன்றும் இல்லாமையிலிருந்து அவர் என்னத்தை பிறப்பித்தார் என்றால் மனிதனுடைய ஆவியை பிறப்பித்தார். அந்த ஆவி எப்படி இருந்ததுன்னா ஆணும் பெண்ணுமாகவே சிருஷ்டிக்கப்பட்டது. பின்பு என்னன்னு கேட்டீங்கன்னா ஆதியாகமத்தின் புத்தகம் ரெண்டு ஏழுல தேவன் அவர் என்ன செய்யறாருன்னா மண்ணை எடுத்து பூமியின் தூளை எடுத்து அவர் என்ன செய்கிறார்னா மனுஷனுக்கு ஒரு சரீரத்தை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினான். இப்பொழுது மனுஷன் ஜீவாத்மாவானான். He became a living soul. அப்ப என்ன செய்யறான்னா ஆண்டவர் மண்ணினாலே அவர் ஒரு மனிதனுக்கு சரீரத்தை உண்டாக்குகிறார். ஆதியாகமம் ஒன்று ரெண்டு மிக மிக முக்கியமான வேதத்தில் உள்ள அதிகாரங்கள். If you want to know the real purpose of God for mankind, தேவன் மனுஷனை குறித்து வைத்திருக்கக்கூடிய உன்னதமான திட்டங்களை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னால் ஆதியாகமம் ஒன்னு ரெண்டு கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா சில வேத வல்லுநர்கள் சில சிலர் என்ன சொல்றாங்கன்னா ஒன்னு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல தேவன் மனுஷனை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார், ரெண்டு ஏழுல தான் ஆண்டவர் ஆதாம உண்டாக்கினார் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அது நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொல்றேன். ஒன்னு இருபத்தி ஆறுல ஒரு ஆணும் பெண்ணும் உண்டாக்கி அவங்க ஒரு கூட்டமா வந்துட்டு இருந்தது. அதுதான் நோவாவின் நாட்கள்ல சொல்லப்பட்ட மனுஷகுமாரர்கள் அப்படி இப்படி மனுஷகுமாரத்திகள் அப்படின்லாம் சொல்றாங்க. சிலர் சொல்றாங்க காயின் அப்ப குழந்தை பெத்துக்கணும்னா கல்யாணம் பண்ணணும்னா அப்ப அவனுக்கு பொண்டாட்டி எங்க இருந்து வந்தது அப்படி என்று சொன்னால் ஒன்று இருபத்தி ஆறுல தேவன் ஆணும் பெண்ணுமாக அவர் சிருஷ்டித்தார். அவர்கள் பலுகி பெருகி ஒரு கூட்டமா வந்தாங்க. அப்புறம் ரெண்டு ஏழுல தேவன் ஆதாமை படைத்தார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு விதமான சிருஷ்டிப்பு கிடையாது. முதலிலே தேவன் அவனுடைய ஆவியை சிருஷ்டிக்கிறார். ஆவிக்குரிய தளத்திலே God is bringing out in the spiritual realm the spirit of man. மனுஷனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டிக்கிறார். அதன் பின்பு அவனுடைய சரீரத்தை குறித்து அந்த ஆவி அவர் என்ன பண்றாருன்னா சரீரத்துல என்று ஊதுகிறார், அவன் ஜீவாத்மாவாகிறான். அப்ப பெண் எங்க இருக்கிறா? அவனுக்குள்ளதான் இருக்கிறா. பெண் அவனுக்குள்ள இருக்கிறா. அதனாலதான் அவனுக்குள்ள இருந்து விலா எலும்பு எடுத்து பெண்ணை சிருஷ்டிக்கிறார், பெண்ணை உருவாக்குகிறார். பெண்ணை அப்படின்னு உருவாக்கி இருக்கலாமே, ஏன்னா அவனுக்குள்ள இருக்கு. அதை ஊதிட்டார், அவனுக்குள்ள ஊதிட்டார். இப்ப அவனுக்குள்ள இருக்கு விலா எலும்பை எடுத்து அங்கே பெண்ணை தேவன் என்ன பண்ணுகிறார்? உருவாக்குகிறார். This is what has happened. பாருங்க, இதுதான் நடக்குது. சிலவங்க சொல்றாங்க காயினுக்கு அப்ப எங்க எங்க இருந்துங்க பொண்டாட்டி? நான் ஒரு காரியம் சொல்றேன் பாருங்க. காயின் ஆபேல் அந்த சம்பவம் நடக்கும் பொழுது வேத வல்லுநர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள், அந்த நேரத்தில் ஜனத்தொகை ஏறக்குறைய முப்பதனாயிரம் பேர் இருந்திருப்பார்கள். A minimum of thirty thousand people would have lived on this earth. ஏறக்குறைய முப்பதனாயிரம் பேர் இருந்திருப்பாங்களாம். அப்ப காயினுக்கு ஒரு மனைவியை தேடுவதற்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? சிலர் சொல்லுவாங்க, அப்ப காயினுடைய மனைவி அவனுடைய சகோதரி தானே. அந்த நாட்களிலே சகோதரியை திருமணம் செய்வது பாவம் கிடையாது. ஆபிரகாம் யாரை கல்யாணம் பண்ணா தெரியுமா? அவங்க அப்பாவுடைய இன்னொரு மனைவியினுடைய மகள், அப்படிதானே? அப்ப இவருக்கு என்ன வரும்னா சகோதரியினுடைய ஒரு முறை தான் வருது. அப்ப இதே போன்ற ஒரு காரியம் அன்னைக்கு அது பாவம் கிடையாது. பின்பு எண்ணாகமம் லேவியராகமம் உபாகமம் சொல்லும் பொழுது ஆண்டவர் காரியங்களையும் சட்ட திட்டங்களையும் அவர் நியாய பிரமாணங்களையும் அவர் கொடுக்க ஆரம்பிக்கிறார். Then God makes the rule, laws. அதற்கு பின்பு எல்லாம் மாற ஆரம்பிக்கிறது பாருங்க. அதனால அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அப்ப தேவன் இப்படியாக மனிதனை சிருஷ்டித்தார்.